ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூலை 1, 2024 முதல் மின்சார கட்டணம் உயர்வு. கடைசியாக செலுத்திய மின் கட்டணம், வரவிருக்கும் மாதத்திற்கான மின் கட்டணம் எவ்வளவு உயரும்? கடைசியாக உபயோகித்த மின் யூனிட் அதே மாதிரி இந்த மாதத்திற்கான யூனிட்டும் சமமாக இருந்தா எவ்வளவு பணம் உயரும்? முதல் 100 யூனிட் இலவசம் உண்டா? ஒவ்வொரு 100 யூனிட்டிற்கும் பணம் எவ்வளவு அதிகரித்துள்ளது? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2024 ஜூலை 1ஆம் தேதி முதல் மின்சார கட்டணம் உயர்ந்துள்ளது. இது பார்த்தீங்கன்னா கடைசி மாதத்திற்கான மின் கட்டண விவரம். அதாவது லாஸ்ட் மந்த் நான் எவ்வளோ கட்டியிருந்தேன் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் இது. பில்லிங் மந்த் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் 2024. டேரிஃப் வந்து LA1A அப்படின்னா வீட்டு உபயோகத்திற்கான டொமஸ்டிக். ஸோ இதனுடைய கன்சம்ஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 9/3/2024லேருந்து 9/5/2024 வரைக்கும். 1லேருந்து 100 யூனிட்டு இலவசம். 101லேருந்து 200 யூனிட்டு, அதாவது 100 யூனிட்டிற்கு மட்டும் ஒரு யூனிட்டிற்கு 2.25 ரூபா, 100 யூனிட்டிற்கு 225 ரூபா. மூணாவது பார்த்தீங்கன்னா 201லேருந்து 230 வரைக்கும் நான் 30 யூனிட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக 230 யூனிட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு 100 யூனிட்டுக்கு ஃப்ரீ, அடுத்த 100 யூனிட்டுக்கு 2.25 ரூபானா 225 ரூபா. மீதி இருக்கும் 201லேருந்து 230, அதாவது 30 யூனிட்டிற்கு ஒரு யூனிட்டிற்கு 4000 ரூபா, 30 யூனிட்டிற்கு 135 ரூபா. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 360 ரூபா கடைசியாக செலுத்திய மின் கட்டண விவரம். ஸோ இந்த மாதத்திற்கு, அதாவது வர இருக்கும் மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல் உங்கள் யூனிட் வந்து 280 யூனிட்டாக இருந்துச்சுன்னா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 100 யூனிட்டிற்கு இந்த வாட்டியும் இலவசம் தான். 101லேருந்து 200, அதாவது 100 யூனிட்டிற்கு 2 ரூபா 35 பைசா. பழசுக்கும் இப்பயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 பைசா டிஃப்ரென்ஸு. அதாவது 100 யூனிட்டிற்கு 235 ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 201லேருந்து 280 யூனிட்டு. ஸோ 80 யூனிட் யூஸ் பண்ணியிருக்கேன். 4 ரூபா 70 பைசா, 376 ரூபா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 611 ரூபா. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு சிம்பிளாக சொல்கிறேன். பழசுக்கும் புதுசுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? பழையதும் இலவசம் தான், புதியதும் இலவசம் தான். பழையதில் பார்த்தீங்கன்னா 101லேருந்து 200 யூனிட் இருக்கு. பழையதில் 2.25 ரூபா, புதியதில் 2 ரூபா 35 பைசா, 10 பைசா உயர்ந்துள்ளது. 201லேருந்து 400 யூனிட்டு பழசு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 50 பைசா, புதியது 4 ரூபா 70 பைசா, 20 பைசா உயர்ந்துள்ளது.
401லேருந்து 500, பழையது 6 ரூபாய், புதியது 6 ரூபாய் 30 பைசா. ஸோ 30 பைசா உயர்ந்துள்ளது. ஸோ இவ்வளோதாங்க ஒவ்வொரு யூனிட்டிற்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பழசு நீங்கள் எவ்வளோ கட்டிருக்கீங்க, 280 யூனிட்டிற்கு பழசு எவ்வளோ, புதுசு எவ்வளோ, அதாவது பழைய அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கும், புதிய அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ பழசு பார்த்தீங்கன்னா 100லேருந்து ஃபஸ்ட்டு 100 யூனிட்டிற்கு இலவசம். அடுத்தது 101லேருந்து 200 யூனிட்டு 2 ரூபா 25 பைசானா 225 ரூபா. புதுசு பார்த்தீங்கன்னா 235 ரூபா, 10 ரூபா அதிகமாக இருக்குது. 201லேருந்து 280 யூனிட்டு, 80 யூனிட்டிற்கு 4 ரூபா 50 பைசான்னு பார்த்தீங்கன்னா 360 ரூபா. மொத்தம் பார்த்தீங்கன்னா 585 ரூபா. 225 ப்ளஸ் 360 585 ரூபா வருது. புதுசு பார்த்தீங்கன்னா 101லேருந்து 200 யூனிட்டிற்கு 235 ரூபா. 201லேருந்து 280 யூனிட், அதாவது 80 யூனிட்டிற்கு 4 ரூபா 70 பைசானா 376 ரூபா. மொத்தம் 611 ரூபா வருது. 611 மைனஸ் 585 எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் நான் உபயோகித்த அதே யூனிட் இந்த மாதமும் நான் உபயோகித்தா 26 ரூபா அதிகமாக இருக்குது. ஸோ எங்கள் வீட்டுக்கு 26 ரூபா அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது டீட்டெயில் தெரியலன்னா நம்ம கமெண்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் கடைசியாக எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதே யூனிட் எவ்வளவு அப்படின்னு தெரியலன்னா கமெண்டில் டைப் பண்ணுங்கள், அதுக்கு எவ்வளோ பில் வரும் அப்படின்னு நான் கரெக்டாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.